வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 250 பாயிண்ட் அப்பு, 24,000 டச் பண்ணிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, இந்த வாரம் ஃபுல்லாக எஃப்ஐஐ இருக்க மாட்டோம், அதனால் மேலேயும் கீழேயும் போகும். இன்றைக்கி ஐடி ஏற்றிருக்காங்க, ஏன்னா இது ரூபா அதிபாதாளத்துக்கு வந்துருக்குது. பேங்க் நிஃப்டி 160 பாயிண்ட் தான் ஏறி இருக்குது. இது கிளியராக ருபி ட்ரேடு. ஆட்டோ நேற்று நம்பர் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு ஹோல்சேலில் தள்ளினது. இது வந்து எல்லாமே ஹோல்சேல் டேட்டா, அதாவது டீலர் தலையில் கட்டின டேட்டா மேலே ஏறி இருக்குங்கிறதுனால இது சூப்பராக வந்து ஆட்டோ ஸ்டாக்கையும் ஏற்றிருக்காங்க. ரெண்டையும் கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பப்ளிக் செக்டர் பேங்க்கை போட்டு தர்மடி அடிச்சிருக்காங்க. முத்தூட் ஃபைனான்ஸ் ஒரு 10 வருஷத்தில் 4 மடங்கு ஏறி இருக்குது, 22% ஏறி இருக்குது ரெண்டே மாதத்தில். இப்போ நியூ ஹை 2260. நம்ம 1400 1300க்கு இதை கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். நடுவில் 1000த்தில் ஒரு வாட்டி சொல்லியிருந்தோம். 2% ஏறி இருக்குது, இன்றைக்கும் ஏறி இருக்குது. ஏன்னா வந்து க்ரோத்து பயங்கரமாக இருக்கும் எக்ஸ்பெக்டேஷன்னு. அதே சமயத்தில் இதுலேயும் நல்ல ரிட்டர்ன் இருக்கும். மணப்புரம்லேயும் 192. ஸோ இது ஓவராலாக பயங்கரமாக ஏறி இருக்குது. அண்ட் இது வந்து அமங் ஆல் it's piers வந்து முத்தூட் ஃபைனான்ஸோட பெரிய அட்வான்டேஜ்னால் அதோட கோல்டு ஏயூஎம் தான் இருக்கிறதுக்குள்ளேயே பெருசு. பர் பிரான்ச்சு 17.75 கோடி, that is 18 crores almost. 25% இந்த வாட்டி நாங்கள் க்ரோ ஆவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஓவராலாக முத்தூட் ஃபைனான்ஸ் ரிசல்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் மணப்புரமும் 192 கிட்ட வந்துடுச்சு. அந்த ஆசீர்வாதோட பேனு தூக்கிடுவாங்க. தூக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ருப்பி வந்து ஒரு பெரிய வில்லனாக இருந்திருக்கு. ருப்பியோட ஸ்லைடு வந்து நிஃப்டியில் ப்ளஸ் மற்ற ஸ்டாக்கில் ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸோட கெயினை அடி பின்னிடுச்சு. டோட்டலாக 8% க்ரோத்து தான் இருந்தது இந்த வருஷம் நிஃப்டியில். அதில் 3.5% வந்து இதே சாப்பிட்டுடுச்சு. எது நம்மளோட டாலரு. இன்ஃப்ளேஷனை பீட்டே பண்ணல நிஃப்டி அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம் ஃபார் எஃபிஐஸ். அதனால் ஃப்ளாட்டாக இருந்ததுனால அவங்க எடுத்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அதனால் ருப்பி வந்து 2.9% விழுந்திருக்கு, 85.66 இருக்குது. பட் இது ஆக்சுவலாக ஃபார்வர்ட் மார்க்கெட்டில் இன்னும் ஒரு 20 பைசா கம்மியாக இருக்குது. ஆர்பிஐ கண்டினியூஸாக விற்றதுனால தான் இந்த லெவல் நின்றுது. இல்லாட்டா இன்னும் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் அடுத்த 6 மாதத்தில் 86 87 தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ளே 90 போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது ஆர்பிஐ கை வைக்கலைன்னா. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 5.25 லட்சம் கோடி இந்த மார்க்கெட்டில் போட்டு இந்த மார்க்கெட்டை காப்பாற்றியிருக்காங்க. போன வருஷம் 1,85,000 கோடி போட்டவங்க இந்த வாட்டி 5,26,000 கோடி போட்டு இந்த மார்க்கெட்டை நிறுத்தியிருக்காங்க. ரெண்டே மாதத்தில் 13.5 14 பில்லியன் டாலர் எஃபிஐ வெளில போனதை இவங்க தான் வாங்கி நிறுத்தியிருக்காங்க.
சிஆர்ஆர் கட் பண்ணாலும் லிக்விடிட்டி இல்லை பேங்கிங்கில். பேங்கிங்கில் லிக்விடிட்டி டெபிசிட்டுன்னு சொல்லுவாங்க. 2 லட்சம் கோடி போயிடுச்சு. அதனால் 2 லட்சம் கோடி லிக்விடிட்டி இல்லாததுனால சிஆர்ஆர் குறைச்ச எஃபெக்ட் இதில் இல்லை. ஆர்பிஐ 2.5 ட்ரில்லியன் டாலர் மண்டேயில் மார்க்கெட்டில் இறக்கியிருக்காங்க. எப்படி இறக்கியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் பாண்டை வாங்கி பணத்தை கேஷாக உள்ளே இறக்கியிருக்காங்க. போன வாட்டி ரெண்டு வாட்டி லிக்விடிட்டி இல்லாமல் மார்க்கெட் கஷ்டப்பட்டது. இந்த டெபிசிட் வந்து அட்வான்ஸ் டேக்ஸ் பேமெண்ட்டும் ஃபெஸ்டிவல் ஸ்பெண்டிங்கும் central bank intervention in foreign மார்க்கெட்டும் இது ரூபாவை கர்ப் பண்ணிடுச்சு. சிஆர்ஆர் ரிடக்ஷன் வந்து 1.16 trillion primary லிக்விடிட்டியில் மார்க்கெட்டில் போட்டிருக்கு. இருந்தாலும் மார்க்கெட்டில் ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுது. ரூபா வந்து க்ளோசிங்கில் லோவஸ்ட்டு 8561 ஆயிடுச்சு. இந்த வாட்டி Reliance இந்த 5 வருஷத்தில் 13 பில்லியன் டாலர் அக்விசிஷன் பண்ணியிருக்காங்க, ஆர்கானிக், இன்ஆர்கானிக் எல்லாம் சேர்த்து. இதனால தான் மேக்ஸிமம் கடன் வாங்கியிருக்காங்க. எதிலெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, எனர்ஜி, டெலிகாம், ரீட்டைல் அண்ட் மீடியாவில் வாங்கியிருக்காங்க. இது எதுக்குன்னா, அவங்களுக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும், ஆயிலில் டிமாண்டு கம்மி. ஆயில்லேருந்து, பெட்ரோகெமிக்கல்லேருந்து வெளில போய் consumer facing vertical and clean எனர்ஜிக்காக தான் போயிருக்காங்க. லாஸ்ட் வீக் நான் உங்களுக்கு முன்னாடியே தகவல் சொன்னேன். அந்த மாதிரி கரிகோஸ் அப்படிங்கிற ஒரு ஹெல்த் கேர் அப்படின்னு கேன்சர் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை வாங்கியிருக்காங்க. 14% நியூ எனர்ஜியில், 48% technology, media and டெலிகம்யூனிகேஷன்லேயும், 10% ரீட்டைல்லையும் வாங்கியிருக்காங்க. ஹெல்த் கேர்லேயும் ஒரு க்ரோத் இருக்குது. US $6 billion media and education, 2.6 வந்து telecom and intranet, 1.7 billion வந்து எனர்ஜிலையும், 1.14 billion retail அக்விசிஷன்லேயும் ஆயிருக்கு. Reliance ஜியோ IPO க்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பிஸ்னஸ் லைன் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. 40,000 கோடி IPO போடப்போறதாகவும் வேல்யூவேஷன் 120 பில்லியன் டாலரும் கேட்குற மாதிரி இருக்குது. IPO வந்து ஆஃபர் ஃபார் சேலும் ஒரு ஃப்ரெஷ் IPO வும் இருக்குது. IPO க்கு முன்னாடி ஒரு ப்ரீ பிளேஸ்மெண்ட்டும் பண்ண போகிறாங்க. Reliance வந்து IPO வை second half of that year பண்ண போகிறாங்க. இந்த ஓஎஃப்எஸ், ஆஃபர் ஃபார் சேல் வந்து partial or full exit for foreign investors holding 33% of Jio Platform stake. இப்போவே 67% தான் Reliance இருக்குது, 33% ஃபாரினர்ஸ்ட்டு இருக்குது. Abu Dhabi investments, KKR, silver லேக்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க வெளில போகிறதுக்கு கேட்குறாங்க. வெளில போகிறதுக்கும் ஒரு ரூட்டாக இருக்கலாம். டொமஸ்டிக் பேசஞ்சரில் சேல்ஸ் ஏறி இருக்குன்னு தான் இன்றைக்கி ஏற்றிருக்காங்க. இந்த சேல்ஸ் ஏறினது 11% வந்து எல்லாம் ஹோல்சேல் சேல்ஸு, ரீட்டைல் சேல்ஸ் இல்லை.
ஹோல்சேல் சேல்ஸ்னால் மார்க்கெட்டில் டம்ப் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். மாருதி சுசுகி 1,30,000 வண்டி விற்றுருக்காங்க, 24% growth. Tata Motors 2% growth, 44,289 விற்றுருக்காங்க. ஹியூண்டாய் வந்து டவுன் 1.3% குறைச்சிருக்காங்க, 42,208. இவங்க வந்து டொயோட்டா வந்து 16% இன்க்ரீஸ் ஆகி டோட்டல் சேல்ஸு 40% ஏறி 3,26,239 விற்றுருக்காங்க. இது எல்லாமே வந்து total year sales. Mahindra and Mahindra 16% அடித்து ஏற்றிருக்காங்க. மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா வந்து 70,000 வண்டி விற்றுருக்காங்க, அப்ராக்சிமேட்லி 69,768. அவங்க செகண்ட் லார்ஜஸ்ட் பிளேயர் ஆகிட்டாங்க. Tata third largest, Hyundai fourth largest. இவங்க மெயினாக வந்து இதுதான் விற்றுருக்காங்க, எஸ்யூவியில் பார்ட் பார்ட்டாக போட்டு விற்றுருக்காங்க. ஸோ இதுதான் நியூஸு. இதில் வந்து எல்லா ஸ்டாக்குமே ஏறி இருக்குது. பட் இது எல்லாமே இந்த level sale, wholesale level sale. International மார்க்கெட்டில் டொயோட்டா $200 தாண்டிடுச்சு. நம்ம $120 இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ நியர்லி டாலரில் 3% கெயினு, ஸ்டாக்கில் $80 வரைக்கும் கெயினு. பெட்ரோநெட் எல்என்ஜி ஷேரோட விலை 7% விழுந்திருக்கு. இது எதால் விழுந்திருக்குன்னா, Petroleum and Natural Gas Regulatory Board அங்கே தஹேஜில் வந்து ரீகேசிஃபிகேஷன் சார்ஜ் 5% ஏற்றினது தப்பு அப்படின்னு கேஸ் கன்சியூமர் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அதனால் ரைசிங் சார்ஜஸ்ஸு, நீங்கள் ஓவராக ப்ராஃபிட் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னு ரெகுலேட்டர் சொல்லியிருக்காரு. அதனால் விழுந்திருக்கு. இது நம்மளை கன்சர்ன் பண்ணாது. நம்ம 190 ரூபாவில் கன்சிடர் பண்ணது இன்றைக்கி இது 300 ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. இந்தியா ஸ்டாக்ஸு 10% விழுந்திருக்கு. டாலர் டேர்ம்ஸில் அதோட நிறைய விழுந்திருக்கு. இருந்தாலும் நம்ம P/E ratio வந்து 22.4. கரண்ட் பிஇ ரேஷியோ 10 வருஷம் ஆவரேஜோட கம்மியாக இருந்தாலும் ஏஷியா அண்ட் அதர் எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட ஜாஸ்தியாக இருக்குது. இன்ஃபேக்ட் ஜப்பானோட ஜாஸ்தியாக இருக்குது. அமெரிக்கா இதோட மார்ஜினலி ஹையர். அமெரிக்காவில் இதில் மார்ஜினல் ஹையராக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த மேக்னிஃபிசன்ட் செவன். மேக்னிஃபிசன்ட் செவன் இல்லைன்னா பயங்கரமாக இறங்கி இருக்கும். ஓவராலாகவே எல்லாரும் நர்வஸாக இருக்காங்க. ட்ரம்ப் 20ஆம் தேதி சார்ஜ் எடுக்க போகிறாரு. இந்தியாவை டாரிஃபில் டார்கெட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. பிரிக்ஸு கரன்சியும் வந்து இந்தியா வந்து சேரக்கூடாது, இந்தியா ரஷ்யா சைனாவோட சேர்ந்தா தனி டாரிஃப் போடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. 2 வருஷம் இந்த ரோ ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து நிஃப்டியோட பெட்டராக பண்ணியிருக்கு. இந்த வாட்டி லார்ஜ் கேப்ஸ் பெட்டராக பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, கூகுளோட ஜெமினி 2ங்கிறது வந்து சாட் ஜிபிடியோட பெட்டராக இருக்குதுன்னு. ஓவராலாக அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ரென்த்னால ஜெமினி 2வும் அவங்களோட புது ஏஐ அசிஸ்டண்ட்டும் கூகுளை ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபபெட்டை நம்ம 80, 90, 110இல் கன்சிடர் பண்ணது இப்போ ஆல்மோஸ்ட் 200 தொட்டுட்டு இருக்குது. ஸோ நம்ம எடுத்த ஓவரால் பெட்ஸு பெட்டராக இருக்குது. இந்த மேக்னிஃபிசன்ட் 7ல் டைரெக்டாக நம்ம எடுத்தது ஆல்ஃபபெட் தான் ஒரே ஸ்டாக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. எங்களுக்கு ஹிந்தி சேனல் ஒன்று இருக்குது, பைசா போல்தா ஹேன்னு. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பைசா போல்தா ஹே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.